முடிவுக்கு வரும் அமெரிக்க ஆதிக்கம், கதறும் டொனால்டு டிரம்ப், இந்தியாவிற்கு பகிரங்க மிரட்டல். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இந்தியாவிற்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை ஓரங்கட்டுவதற்கான எந்த ஒரு முயற்சிக்கும் அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் என அவர் தெரிவித்துள்ளார். என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அமெரிக்க டாலரை வலுவிழக்கச் செய்யும் நாடுகள் மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளை ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். டாலரில் தான் உலக நாடுகள் வர்த்தகம் செய்ய வேண்டும் என அமெரிக்கா விரும்புகின்றது. இதனால் வெறும் காகிதங்களை பணமாக அச்சடித்து டாலர்கள் என வழங்கி எந்த உழைப்புமின்றி அமெரிக்கா உலகின் பணக்கார நாடாக இருந்து வருகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் கூற்றுப்படி உலக அந்நிய செலாவணியில் ஐம்பத்தெட்டு சதவீதம் டாலர்கள் உள்ளன. டாலர்களை எதிர்க்கும் உலக தலைவர்களை அமெரிக்கா அழித்துவிடும். அமெரிக்காவின் இந்த ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உலகின் பெரும் பொருளாதாரத்தை கொண்ட பிரிக்ஸ் நாடுகள் மாற்று கரன்சியை பற்றி அதிகம் விவாதிக்க தொடங்கியுள்ளன. டாலர் மூலம் பரிவர்த்தனை செய்வதை குறைப்பது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜோகனஸ்பர்கில் நடந்த உச்சி மாநாட்டில் பிரிக்ஸ் நாடுகள் விவாதித்தன. இது அமெரிக்க டாலருக்கு சவால் விடும் செயலாக டொனால்ட் ட்ரம்ப் பார்க்கின்றார். இதனால் தான் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய பிரிக்ஸ் நிரந்தர மற்றும் தற்காலிக உறுப்பு நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதாவது இந்த நாடுகள் அமெரிக்க டாலருக்கு எதிராக புதிய கரன்சியை பயன்படுத்தவோ உருவாக்கவோ மாட்டோம் என உறுதியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் அவ்வாறு செய்யாத நாடுகள் மீது நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அமெரிக்காவில் வர்த்தகம் செய்ய முடியாது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் உலகின் போக்கு மாறி வருவதால் ட்ரம்பின் மிரட்டலை இந்தியா உள்ளிட்ட நாடுகள் புறக்கணித்து டாலருக்கு மாற்று நாணயத்தை உருவாக்குவார்கள் என்று தெரிகின்றது. அப்படி நடந்தால் உலக அரசியலில் அமெரிக்காவின் ஆதிக்கம் முடிவுக்கு வரும் என்பது உறுதி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.